தாம்பரத்தை அடுத்து மப்பேடு பகுதியில் சாலை விரிவாக்க பணிக்காக வயதான தம்பதியினர் கடையை இடித்து மாநகராட்சி அதிகாரிகள் அட்டூழியம் செய்துள்ளனர். கடை இடிக்கப்பட்டதால் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருவதாக முதியோர் தம்பதி கண்ணீர் மல்க பேட்டியளித்துள்ளனர். அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். கடை வாடகையை வைத்துதான் குடும்பம் நடத்தி வந்த நிலையில் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாக முதியோர் தம்பதியினர் குமுறுகின்றனர். கடை வாடகையை வைத்துதான் குடும்பம் நடத்தி வருவதாக முதியோர் தம்பதியினர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. tambaram அடுத்த மப்பேடு tambaram மாநகராட்சிக்கு உட்பட்ட 69வது வார்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்ராஜ் என்பவர் வந்து இவர் வந்து திமுக சேர்ந்தவர். 50 ஆண்டுகளாக திமுகவில் வந்து உறுப்பினராக இருக்கிறார். தற்போது அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய வயது 80 வயது ஆகிறது. அவருடைய மனைவி முதியோர். இவர்கள் வந்து அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கால் கைக்கு வந்து இழந்து அவர் வந்து தற்போது வந்து உடல்நல சரியில்லாமல் வசித்து வருகிறார்கள். இவர்களுக்கு வந்து இந்த பகுதியில் வந்து சாலை விரிவாக்க பணிகளுக்காக தமிழக அரசு மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் வந்து இந்த சாலை விரிவாக்கம் பணிகள் அந்த ஜோசப் என்ற சாலையில் வந்து மப்பேடு அந்த பகுதியில் நடந்து வருகிறது. அதுல வந்து இவங்களுடைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 35 அடியை வந்து இவங்க வந்து ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு மேல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இடத்தை வந்து கடையை வந்து இடித்து தற்போது அந்த 4 கடைகளும் வந்து இவருடைய வாழ்வாதாரமாக நடத்தி வந்த கடைகளும் வந்து தற்போது இன்று இடித்து இருக்கிறார்கள். இதனால் அவர் வந்து வாழ்வதை இழந்து அவர்கள் வந்து தற்போது நிர்கதியாக நடுரோட்டில் நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து அவர்கள் அந்த அதிகாரிகிட்டம் நாங்கள் வந்து நீங்கள் கேட்ட இடம் 35 அடி நாங்கள் கொடுத்து விட்டோம், மேலும் இந்த கடையை இடிக்க வேண்டாம் என்று மன்றாடி கேட்டும் கூட அவர்கள் வந்து அவர் பெண் என்று பாராமல் அவருடைய மகளையும் வந்து ரோசி என்ற அவருடைய மகளையும் வந்து அவருடைய ஒருமையில பேசியும் அதிகாரிகள் தரைகுறவாக பேசியிருக்கிறார்கள். தற்போது அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து மற்ற கடைகள் மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து 35 இடங்கள் தான் எடுத்திருக்கார்கள். ஆனால் இங்கே மட்டுமே அதிகமாக எடுத்திருக்கார்கள். இவர்களுக்கு வந்து இந்த வயதான காலத்துல வந்து அவருடைய மகனும் சரி உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார்கள். அவரும் வந்து இந்த குடும்ப இவங்களை இந்த கடையில வரக்கூடிய வருமானத்தை வைத்து தான் அவர் வந்து குடும்பம் நடத்தி வருகிறார்கள். அவர் வந்து இந்த தற்போது இந்த கடையும் இடித்து இருக்கிறார்கள். சாலை விரிவாக்கம் பணிக்காக கடையை எடுப்பதற்கு போதுமான இடத்தை எடுத்து விட்டும் மேலும் யார் சொல்லி இது மாதிரி செய்கிறார் என்று அவருக்கு தெரியவில்லை என்று அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து சொல்கிறார்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து இந்த இடத்தை வந்து இடிக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அவர்கள் குறிக்கோளாக தான் இருக்கிறார் என்று அவர்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. நான் ஒரு திமுக சேர்ந்தவன். நான் திமுகவில் தொடர்ந்து 50 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். ஆனால் எனக்கே திமுக ஆட்சி நடக்கும்போது எனக்கே இந்த கதி என்றால் சாதாரண பொதுமக்களுக்கு என்ன கதியாகும்? நான் வந்து பலமுறை இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்லியும் அவர்கள் கேட்காமல் என்னுடைய கடையெல்லாம் இடித்து தரமட்டை ஆக்கிவிடுகிறார்கள். நான் வாழ்வதற்கு எங்கே போவது? நான் நடுரோட்டில் நிற்கிறேன். இந்த வயதில் நான் எப்படி, என் மகனும் உடல்நல சரியில்லாமல் இருக்கிறான். நான் எங்கே போய் நான் வந்து கூலி வேலை கூட என்னால் செய்ய சொல்ல முடியாத சூழ்நிலை நான் இருக்கிறேன். ஆனால் இந்த திமுக அரசும் நான் திமுக சேர்ந்தவன் எனக்கே இந்த கதி என்று அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் அவரை வந்து சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார்கள். அந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இவர் வந்து நியாயமா தான் அவருடைய இடத்தை வந்து அரசு கேட்ட இடத்தை ஒதுக்கி கொடுத்து விட்டார். ஆனால் அதையும் மீறி இவர்கள் வந்து அதிகமாக இடத்தை எடுத்து இவருடைய கடையை இடித்து ஒரு அநியாயத்தை வந்து இந்த அதிகாரிகள் திமுக அரசும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த
பத்மநாபன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.